வணக்கம். சீதாப்பழத்தின் மருத்துவ குணங்கள். சீதாப்பழத்தில் மாவுச்சத்து, புரதச்சத்து, கொழுப்புச்சத்து, தாது உப்புக்கள், நார்ச்சத்து, சுண்ணாம்புச்சத்து, பாஸ்பரஸ், இரும்புச்சத்து போன்றவை உள்ளன. சீதாப்பழத்தை உண்டு வர அஜீரணம் நீங்கி மலச்சிக்கல் பிரச்சனையும் குணமாகும். சீதாப்பழத்தின் சதையோடு உப்பு சேர்த்து கலந்து பருக்கள் மேல் பூசி வர பருக்கள் உடையும். சீதாப்பழ இலைகளை அரைத்து புண்கள் மீது பற்று போட்டு வர புண்கள் விரைவில் ஆறும். சீதாப்பழ விதைகளை பொடியாக்கி அதனுடன் சம அளவு பயத்தம் மாவு சேர்த்து கலந்து தலையில் தேய்த்து குளித்து வர முடி மென்மையாகும். மேலும் பேன்கள் ஒழியும். சீதாப்பழம் குளிர்காய்ச்சலை குணப்படுத்தும். சிறிதளவு வெந்தயம், பயறு இரண்டையும் இரவு ஊற வைத்து பின்னர் மறுநாள் காலையில் அவற்றை அரைத்து அதனுடன் சீதாப்பழ விதையை பொடித்து கலந்து தலையில் தேய்த்து ஊற வைத்து பின்பு குளித்து வர தலை குளிர்ச்சி பெறும். தலைமுடி உதிர்வது தடுக்கப்படும். பேன்கள் ஒழியும். பொடுகு மறையும். சீதாப்பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டு வர இதயம் பலப்படும். காசநோயும் குணமாகும். சிறு குழந்தைகளுக்கு சீதாப்பழம் கொடுத்து வர எலும்புகள் மற்றும் பற்கள் உறுதியாகும். மேலும் இது போன்ற மருத்துவ குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.